இன்னைக்கு வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட PF claim வந்து நம்மளோட அக்கௌண்ட்டில் வந்து நம்ம அப்ளை பண்ணியிருந்தோம் அப்படின்னா அதோட ஸ்டேட்டஸை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது. நம்ம வந்து அட்வான்ஸ் அமௌண்ட் கிளைம் பண்ணியிருந்தாலும் சரி, ஃபுல் அமௌண்ட் கிளைம் பண்ணியிருந்தாலும் சரி, ஸோ நமக்கு வந்து PF claim வந்து என்ன கண்டிஷனில் இருக்குது, நமக்கு வந்து அப்ரூவ்ட் ஆயிருச்சா இல்லை Rejected ஆயிருக்கா, அப்படி Rejected ஆயிருக்கு அப்படின்னா என்ன பர்டிகுலர் ரீசனுக்காக Rejected பண்ணியிருக்காங்க, இதை வந்து நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிற டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இது மாதிரியான யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்க மறக்காம நம்மளோட சேனலுக்கு subscribe பண்ணிக்கோங்க. கூடவே வர்ற பெல் ஐக்கான்ஸ்ல ஆல் அப்படிங்கிறத கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் வரக்கூடிய எல்லா வீடியோஸையும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட PF அக்கௌண்ட்டோட கிளைம் ஸ்டேட்டஸை செக் பண்ணுறதுக்கு நான் வந்து PF account பாஸ்புக்கை செக் பண்ணுறேன் அந்த வெப்சைட்டை வந்து லாகின் பண்ணிக்கிறேன். இதில் உங்களோட UAN number அப்புறம் உங்களோட பாஸ்வேர்ட், ஸோ இந்த ரெண்டையும் என்ட்ரு பண்ணி கேப்சாவையும் என்ட்ரு பண்ணி சைன்இன் கொடுத்து லாகின் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து லாகின் பண்ணியிருக்கேன். லாகின் பண்ணதுமே உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் வந்து இப்படி தான் ஓப்பன் ஆகும். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிளைம் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த கிளைம்ஸ் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டோட்டலாக நீங்கள் எவ்வளோ கிளைம் வந்து போட்டிருக்கீங்க அப்படிங்கிறது நம்பரில் காமிக்கும். அதுக்கு அடுத்தது எத்தனை கிளைம் வந்து அப்ரூவ்ட் ஆயிருக்கு, அதில் எவ்வளோ அமௌண்ட் எடுத்திருக்கீங்க அப்படிங்கிறத இங்கே பார்க்கலாம். உங்களுக்கு கிளைம் Rejected ஆயிருந்ததுன்னா எத்தனை டைம் Rejected ஆயிருக்கு அப்படிங்கிற நம்பரை இங்கே வந்து பார்க்கலாம். ஸோ அந்த கிளைம் Rejected எப்போல்லாம் Rejected பண்ணியிருக்காங்க, என்ன ரீசனுக்கு Rejected பண்ணியிருக்காங்கிறத அடுத்தது காமிக்கிறேன். ஸோ இப்போதைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கிளைமும் வந்து பெண்டிங் இல்லை. என்னோட ஃப்ரெண்டோட அக்கௌண்ட் தான் இது. அவர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக அட்வான்ஸ் அமௌண்ட் வந்து கிளைம் போட்டிருந்தாரு. ஸோ அவரோட கிளைம் ஸ்டேட்டஸை வந்து செக் பண்ணும்போது கிளைம் வந்து பெண்டிங்கில் எதுவுமே இல்லை, Rejected 2 time ஆயிருக்குது. ஸோ இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா அப்ரூவ்டும் அவர் 6 டைம் ஆயிருக்கு. அவருக்கு அமௌண்ட் வரல அப்படின்னு சொல்லியிருந்தார். இப்போ அதோட ஸ்டேட்டஸை பார்க்கணும் அப்படின்னா அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணிக்கோங்க. கீழே ஸ்க்ரோல் பண்ணீங்க அப்படின்னா இந்த இடத்துல உங்களுக்கு ஜெனரல் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இதில் மோர் அப்படின்னு இருக்குல்ல, இதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட கிளைம் ஸ்டேட்டஸ் என்ன அப்படிங்கிறத இங்கே வந்து பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவரோட கிளைம் வந்து Rejected தான் ஆயிருக்குது. இதை வந்து எப்படி பார்க்கறதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த டேட்டை வந்து பாருங்க, நீங்கள் எப்போ அப்ளை பண்ணீங்க அப்படிங்கிறத பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இந்த டேட்டை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இவர் லாஸ்ட்டாக வந்து 10/7/2024 வந்து பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் அமௌண்ட் வந்து அப்ளை பண்ணியிருக்காரு. மேரேஜ் அப்படிங்கிற ஒரு ரீசனை வச்சு அப்ளை பண்ணியிருக்காரு. இவருக்கு கிளைம் வந்து பார்த்தீங்கன்னா Rejected தான் வந்து பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி ஒரு டைம் கிளைம் Rejected ஆயிருக்கு. 2023 9ஆம் மாசத்துல அப்ளை பண்ணியிருக்காரு. ஸோ அப்போ வந்து Rejected ஆயிருக்கு. இதுவும் அட்வான்ஸ் அமௌண்ட் தான். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக அவர் அப்ளை பண்ணியிருந்த கிளைமும் Rejected தான் இருக்குது. ஸோ இப்போ என்ன ரீசனுக்காக Rejected பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத இங்கே வந்து நீங்கள் பார்க்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா member name different in member leader in both service, ரெண்டு சர்வீஸ்லையுமே மெம்பரோட நேம் வந்து டிஃப்ரெண்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்புறம் ஃபாதர்ஸ் நேம் டிஃப்ரெண்ட்னு சொல்லியிருக்காங்க. ஃபாதர்ஸ் நேம் வந்து மேக்ஸிமம் நிறைய பேருக்கு கரெக்டாக இருக்கும், ஆனாலும் இந்த ரீசன் வந்து டிஸ்பிளே பண்ணுவாங்க. அந்த மாதிரி டிஸ்பிளே இருந்ததுன்னா அதை எதுவுமே கரெக்ஷன் பண்ணிடாதீங்க. ஸோ அப்படி இருக்கிறப்போ இந்த ஃபர்ஸ்ட் ரீசன் மட்டும்தான் நமக்கு வந்து மெயின் ரீசனாக இருக்கும். செகண்ட் ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மொதல் ரீசன் கரெக்டாக இருந்ததுன்னா செகண்ட் ரீசன் வந்து பார்க்கணும். மொதல் ரீசன் வந்து நமக்கு கரெக்டாக இல்லைன்னா இதுதான் நம்மளுக்கான மெயின் ரீசனாக இருக்கும். நம்ம வந்துட்டு நம்மளோட கிளைமை Rejected பண்ணதுக்கு இதுதான் ரீசன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து கிளைம் Rejected பண்ணியிருக்காங்க. இவரோட நேம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கம்பெனியில் வந்துட்டு இவருக்கு தப்பான நேமாக தான் இருக்குது, ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கில் இருக்கலாம். ஸோ அதனால Rejected பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது மூலமாக ஈஸியாக நீங்கள் உங்களோட claim status என்ன அப்படிங்கிறத ஈஸியாக நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். Thank for வாட்சிங்.